கொள்ளுகின்ற வித்தை எங்கே இருக்கிறது? இதைத்தான் இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு தடுமாற்றம் இந்த விஷயத்தில் இருக்கத்தான் செய்கிறது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு உலகம் அவ்வளவு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படி வேகமா நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒவ்வொருத்தரும் என்ன நினைப்பா, லட்சங்கள்ல நாம சம்பாதிக்கிறோம், லட்சங்கள்ல, ஆயிரங்களில் இல்லை, லட்சங்கள்ல போய் இப்ப கோடிகளில் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு சிறியவர் முதல் பெரியவர் வரை படுகின்ற பாடாக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு வேதங்கள் கற்று ஜோதிடத்துறையிலே ஒரு முக்கியத்துவத்தை பெற்று மாந்திரிகத்துறையிலையும் ஒரு முக்கியமான அழுத்தத்தையும் பெற்று இயற்கை ஆயுர்வேதங்களிலும் சில காரணங்களையும் தெரிந்து கொண்டு வேத பஞ்சாங்கத்தின் வழிமுறையிலே பல நபர்களை பெருங்கொண்ட செல்வந்தனாக மாற்றிய வித்தை என்னுடைய முன்னோர்கள். அவர்கள் சொல்லித்தந்த வழியிலே நான் பயணம் செய்கின்றேன். என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சரியான பாதையை ஜாதகத்துக்குள்ளே காட்டுகிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஆசை லட்சங்கள்ல தான். இன்னைக்கு இன்னைக்கு லட்சங்கள்ல சம்பாதிச்சா தான் மதிப்பு, அப்படி ஆயிடுச்சு. இப்ப லட்சங்கள்ல சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா பல லட்சணம் அடங்கிய கிரகங்களை ஒன்றோடு ஒன்று இணைக்கணும், கனெக்டிங் கொடுக்கணும். கனெக்டிங் அப்படி கொடுத்து நம்ம எந்த துறையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ, பொதுவா லட்சங்கள்ல சம்பாதிக்கணும், பல லட்சங்கள்ல சம்பாதிக்கணும். நாள் ஒன்றுக்கு, மாதம் இல்லை, நாள் ஒன்றுக்கு லட்சங்கள்ல சம்பாதிக்கணும். டீ கடை வச்சிருந்தாலும், ஒரு பேக்கரி வச்சிருந்தாலும், ஒரு துணிக்கடை வச்சிருந்தாலும், இல்லை வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் லட்சங்கள்ல சம்பாதிக்க முடியும். அதுக்கு ஜாதகத்துக்குள்ள இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கு. அப்போ பிறக்கும்போது